Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள், பஞ்சமி திதி இன்று இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உகந்த உயரிய நாளாக அமையும். அதை போலவே மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மேசராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் உச்சம் என்கின்ற குருச்சந்திர யோகத்திலையும் வலிமையான நிலைமையில இருக்கிறார். பணங்காசு வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையும். தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லப்படக்கூடிய மூன்று வகையான அமைப்புகள்ல நல்லதுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு நல்ல பணவரவு, நல்ல லாபம், செய்தொழில நல்ல விதமான அமைப்புகள், ரொம்ப நாளாக வராமல் இருந்த காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு, பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணி, வழக்கறிஞர் துறை போன்றவைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அமைப்புகள், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஏதேனும் ஒரு நிலையில இதுவரைக்கும் கிடைக்காம இருந்தது கிடைக்கக்கூடிய அமைப்புகள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற விஷயங்கள், குடும்பத்துல பிரிஞ்சிருந்தவங்க, கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரி நீக்கு போக்கா இருந்தது, கொஞ்சம் பிரிஞ்சு விடலாமா என்கின்ற ஒரு அமைப்புல இருந்தது, கொஞ்சம் கோர்ட்டு கேஸ்ன்ற மாதிரி போயிருந்தது. இவைகள் எல்லாம் இனிமே கொஞ்சம் மனம் மாறி மறுபடியும் ஒரே குடும்பமாக ஒன்றிணையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருப்பதால் எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். குறிப்பா இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே நிம்மதி, சந்தோஷம் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலே உச்சமாக இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி போன்றவைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. அப்படியே உங்களுடைய முகத்தை சுற்றி ஒரு அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கின்ற மாதிரி ஒரு ஒளி தெரியக்கூடிய நாளாக, முகம் நல்லா பளபளன்னு இருக்கே அப்படின்னு மற்றவங்க கேட்கக்கூடிய நாளாக இன்றைக்கு நல்லா இருக்குங்க.
ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. எதையும் சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் காலையில் அதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற குழப்பங்கள் இருந்தாலும் கூட பதினோரு மணிக்கு பிறகு டக்கு டக்குன்னு எல்லாமே மாறிடும். எல்லாம் மாறி எதையும் செய்ய முடியும், அதை செய்ய முடியும் என்கின்ற ஒரு தைரியம் தன்னம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்தை இன்றைக்கு வலுத்த சந்திரன், ரெண்டு சுபர்கள் அப்படியே வலுவாக பார்க்குறாங்க இல்லையா? கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல். சிலருக்கு காதலன் காதலி அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, ப்ரொப்போசல்னு சொல்லப்படக்கூடிய நேர்மையான முறையில் எதிர்பாலினத்தவர்கிட்ட உங்களை என்ன பிடிச்சிருக்குங்க அப்படின்ற மாதிரியாக இன்றைக்கு ஆணும் பெண்ணும் கலந்திருக்கின்ற இந்த சமுதாய சூழல்ல ஏதேனும் ஒரு நிலையில நட்பாகவோ உறவாகவோ மாறக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். மனசுல இன்றைக்கு ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல எண்ணங்களும் வரக்கூடிய முன்னேற்றமான யோக நாளுங்க அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம். தனாதிபதி உச்சனானாலும் விரயத்தில் இருக்கிறார். பணங்காசுகள் செலவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, செலவு பண்ணாலே வெட்டி செலவு, வே வேதனை செலவு எல்லாரும் பண்ணிடுறதில்லை. ஒரு கார் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, ஒரு வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குறது, ஐயா அவ்வளோ தூரம் போக வேண்டாம், ஒரு சின்னதாக டிவி வாங்கினேன், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினேன், தேவைப்படுகிறத மனைவிக்கு வாங்கி கொடுத்தேன், கணவனுக்கு வாங்கி கொடுத்தேன்ட்டு செலவுகள் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் கடன் வாங்க தேவையில்லாமல் அங்கே சந்திரன் சுபரோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கக்கூடிய அல்லது இன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் நல்ல கையில் காசு கிடைச்சதுங்க, டக்குன்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு கையில் வந்தது, ஒரு ஐம்பது ரூபா வந்தது, நூறுரூவா வந்தது, அதை அப்படியே நான் செலவு பண்ணேன் என்கின்ற மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகணும், செட்டில் ஆகணும், பாஸ்போர்ட்டு கிடைக்கல, விசா வரலை, அல்லது அதில் ஒரு சின்ன சிக்கல், வேலைக்கான கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, படிப்புக்கான கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, இந்த மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடிய இளைய பருவத்து மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடல் கடந்தோ ஆறு தாண்டியோ பெரும் நிலப்பரப்பை தாண்டியோ பயணம் போவதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் வரக்கூடிய நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எல்லா கஷ்டமும் தேர்ந்துருச்சுன்றது தான் உண்மைங்க. இந்த ஒரு நாலஞ்சு நாளாக கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உச்சத்தில் இருக்க குருவோடு சேர்ந்து இணைவுல மிகப்பெரிய நல்ல குருச்சந்திர யோகம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறாருங்க. இழந்து போன தைரியம், தன்னம்பிக்கை, பணம், உறவு, நட்பு எல்லாமே இனிமேல் திரும்ப வந்துருன்ற மாதிரி ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக, எதிலும் வெற்றி கிடைக்கும் என்கின்ற ஒரு அற்புத நாளாக இந்த நாள் இருக்கு. இந்த எதிலும் வெற்றின்றதை அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல நீங்க புரிஞ்சுக்கணும். கடனில் வெற்றி, நோயில் வெற்றி, வாழ்க்கையில வெற்றி, சிந்தனைகளில் வெற்றி, இதுவரைக்கும் தோற்றுப்போன எல்லாவற்றிலும் திரும்ப ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக மாறுற மாதிரியான எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த எல்லாற்றையும் தோல்விகள் எல்லாவற்றையும் அழித்து விட்டு வெற்றிகளை மட்டுமே கடகராசிக்காரர்கள் எழுதக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் வளர்பிறை சந்திரனாகி உச்சத்தில் இருக்க அவர் அங்கே பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திரனோடு குருவோடு சேர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன்றதுனால கடந்த காலத்துல எதை எதெல்லாம் முயற்சி பண்ணாம இருந்தீங்களோ, எதுல எதுலெல்லாம் தோத்து போயிட்டு இருந்தீங்களோ, எதுல தோத்து போயிடுவோம்னு பயந்தீங்களோ, அது எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி சக்சஸ் பண்ணக்கூடிய யோக நாளுங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு அபாரமான யோகமான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் வலிமையான நிலைமையில இருக்கிறது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களுக்கு கடந்த காலத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, காசு வரல, பணம் வரல, சம்பளம் வரல, நமக்கு பதவி உயர்வு வரல, இந்த மாதிரி இது கிடைக்கல, இது எனக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது இதுவே கிடைக்கலையே என்கின்ற மாதிரியான சூழல்ல ஒரு மாதிரியான தடுமாற்றத்தோடு இருந்து கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் நிகழ்காலம் நன்றாக இருக்கும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விவசாய பெருமக்களுக்கு பெரிய க இது இருக்கு. ஒரு ஒரு நிலையில எதுவுமே பெருசா ஒன்றும் செய்யாது. இப்ப நான் அஷ்டமச்சனி வேதையின் காரணமாக கண்டிப்பாக சோதனைகளை செய்யாது அப்படிங்கிறத அடிக்கடி நான் சொல்லிட்டு வரேன். சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் துறைகள்ல நல்லா இருக்கும், காசு பணத்துல எல்லாமே ஒரு குறை இல்லாம இருக்கும். வீட்டுல கூட மங்கள நிகழ்வுகள் நல்லா இருக்கும். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலைகள் விலகும். பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கல, அந்த பிள்ளைங்களுக்காவது நம்ம ஒரு ஏதாவது ஒரு விதத்துல வழிகாட்டுறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் வயதிற்கேற்றாற் போல நற்பலன்கள் மட்டும் இருக்கக்கூடிய பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாகி அங்கே குருவோடு இணைந்திருக்கக்கூடிய எதிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. அப்பா வழி உறவுகள், அம்மா வழி உறவுகள், பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு இன்னைக்கு நல்ல விதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். சித்தப்பா, பெரியப்பா, அத்தைமார்கள் போன்றவர்களோட கருத்து வேறுபாடுகள், அவங்களால சொத்து தகராறுகள், பங்காளிகள்னாலே இப்படித்தாங்க எல்லாருக்குமே பொறாமை நம்மளை பார்த்து. எதுலேயுமே நம்ம நேர்மையாக தான் நடந்துக்கிறோம், நம்ம அவங்களுக்கு சரியாக தான் நடந்துக்கிறோம். ஆனால் அவங்க நம்முடைய வசதி வாய்ப்பை பார்த்து பொறாமப்பட்டால் நம்ம என்னங்க பண்ண முடியும் என்கின்ற மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சிலருக்கு ஆன்மீக உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தவம், தியானம் போன்றவைகளின் மீது இன்றைக்கு ஈடுபாடுகள் வரும். திருவண்ணாமலைக்கு போகலாமா, அந்த சித்தரை பார்க்கலாமா, இந்த சித்தரை பார்க்கலாமா, இந்த மாசத்துல ஒரு நாலு நாள் ஒதுக்கி வச்சுட்டு பேசாத ஒரு டூர் கிளம்பிடலாமா, ஆன்மீக டூர். தமிழ்நாட்டை சுற்றி வந்து பார்க்கறதுக்கே தமிழ்நாட்டிலே ஏராளமான ஆயிரக்கணக்கான கோவில்கள், ஒரு கணக்கெடுப்பில் பார்த்தா எழுபதனாயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடிய திருத்தல பூமி இந்த பூமி. இந்த பூமியில் இருக்கிற கோவில்களை பார்க்கறதுக்கே உலகத்தார் எல்லாரும் வரும்போது நம்ம ஏன் பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் சுற்றி சுற்றி வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் வளர்பிறையில் இருக்கிறார், குருவோட சேர்ந்திருக்கிறார். குருவோட சேர்ந்துட்டாலே சந்திராஷ்டமம் பெரிய அளவில் சோதனைகளை பண்ணவே பண்ணாது. சின்னதாக தேள் கடிக்கிறதுக்கும் எறும்பு கடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லங்க. தேள் கடிச்சா எப்படி இருந்தாலும் அந்த ஃபுல்லாக அன்னைக்கு ஃபுல்லாக கடு கடு கடுன்னு இருக்கும். எறும்பு கடிச்சா என்ன பண்ணுவோம் அப்படின்னு தட்டி விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிப்போம்ல. அது மாதிரி இன்னைக்கு எறும்பு கடிச்ச மாதிரியாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டமமாக இந்த சந்திராஷ்டமம் இருக்கும். இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் சில பேருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் பணமெல்லாம் வேறு இன்னைக்கு வரும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு நல்லது நடக்குதே, பணவரவு நடக்குதே, பணவரவு கிடைக்குதேன்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இந்த மாதிரியான நாட்களில் தான் வரும். வளர்பிறையாகி அவர் எந்த விதத்திலும் பாபத்துவம் பெறாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. சனியின் பார்வை மட்டும் சந்திரனுக்கு இருக்கிறது கொஞ்சம் குழப்படியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே ஒரு சுபமான சாதாரணமான நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையும். பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. பணவரவுல சுணக்கங்கள், ஒரு இழப்புகள் எதுவும் இருக்குமானா கண்டிப்பாக அதுவும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு அபரிதமாக ஒரு ஏதேனும் ஒரு நிலையில தேவையற்ற ஒரு விரயமான பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எட்டாம் இடம் என்றது ஒரு சிறு குறு பயணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஒருத்தரை போய் பார்க்கணும்னு போனேன், அது என்னடானா டக்குன்னு அப்போ தான் அவர் கிளம்புனாராம் என்கின்ற மாதிரி ஒரு தேவையற்ற பயணத்தை கொடுக்கக்கூடிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியை பாக்கியாதிபதி குருவோடு இணைந்து பார்க்கக்கூடிய சுபமான யோக நாள் இன்னைக்கு. ஏழாம் இடம் இன்றைக்கு அதீத சுபத்துவத்தோடு இருக்கின்ற காரணத்தினால ஏதேனும் ஒரு நிலையில இளைஞர்களுக்கு அவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெரியவர்களுக்கு கணவன் மனைவி உறவு இன்னைக்கு இணக்கமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் இவரை மனைவியா பெறுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்பதை விருச்சிகராசிக்காரங்க வெளியில சொல்ல மாட்டீங்க. ஆனா மனசுக்குள்ள மனைவியை பற்றி ஒரு நிலையில நல்ல விதமாக மகிழ்வாக உயர்வாக நினைத்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பரவாயில்ல, அந்த மனுஷன் என்னதான் ஆனாலும் ஒரு வழியில சுத்தி என்கிட்ட தான் வந்து சேருவார், பார்க்கலாம், அது வரைக்கும் விட்டு பிடிக்கலாம் என்கின்ற நிலைமை இன்றைக்கு கணவர் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக ஏற்படும். நட்புகள் இன்றைக்கு உயர்வாக இளைஞர்களுக்கு ஒரு தோற்றமளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு நண்பர் வந்து இந்த இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னார், ஒரு தோழி இந்த இடத்துல ஒரு விஷயத்தை அடையாளம் காட்டினாங்க, அவர்கள் மூலமாக நல்ல வேலையா நானா இருந்தாலும் இதை செய்ய முடியாதுங்க, ஆனால் அவங்க சொன்னதுனால டக்குன்னு அது எனக்கு ஒரு ஈஸியாக போச்சு என்கின்ற மாதிரி என்ன தவம் செய்தேனோ இவரை நண்பராக பெறுவதற்கு என்கின்ற மாதிரியான சில நெகிழ்வான உணர்வுகள் உறவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க விருச்சிகத்திற்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் ஏற்படக்கூடிய ராசிநாதன் பரிவர்த்தனை, அங்கே அட்டமாதிபதி உச்சம் என்கின்ற எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பத்து ரூபா செலவாச்சுங்க, ஆனால் நூறுரூவா வருமானம் வந்துச்சுங்கன்ற நாள் இன்னைக்கு.
ஒரு செலவுகள் இருக்கத்தான் செய்யும். பன்னிரெண்டாம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவத்தை அடைகிறது. ஆனால் எட்டாம் அதிபதி இன்றைக்கு உச்சனாகி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆரம்பத்தில் ஒரு செலவு வந்துடும். ஒரு மூணு மணிக்குள்ள ஒரு செலவு வந்தே தீரும். இதை இப்படி பண்ணுறதா இப்படி பண்ணுறதா, கையில் இருக்கிறது இப்படி செலவாகி போகுதே, என்னதான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையே என்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் கூட மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில நிகழ்வுகளின் மூலமாக டக்குன்னு ஒரு பெருத்த தனலாபம் ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் அவரவருடைய சக்திக்கு ஏற்றாற் போல வருமானம் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. பனிரெண்டாம் இடம் இன்றைக்கு ஓவர் அமைப்பில் இருக்கிறனால வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளிலிருந்து நல்ல தகவல்கள், குறிப்பாக வடக்கு மாநிலங்களிலிருந்து அல்லது மேற்கு நாடுகளிலிருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய பனியன் போன்ற ஆயத்த ஆடைகள் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலங்களில் ஆர்டர்கள் இல்லாத நிலைமையெல்லாம் மாறி நல் ஆர்டர்கள் வரக்கூடிய ஒரு சுபமான யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் என்கின்ற ஒரு பரிபூரண நிலையை அடைந்திருக்கின்ற யோக நாள் இன்னைக்கு. குழந்தைகளால சந்தோஷம், கணவரால சந்தோஷம், மனைவியால சந்தோஷம்னு இது மூணு தானங்க குடும்பம். அப்ப இன்னைக்கு குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுதுன்றது அர்த்தம். இந்த ரெண்டு நாள்ல பழசெல்லாம் மறந்துட்டு இந்த மனுஷன் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறாரு, இனிமே இவர் குடும்பத்தை காப்பாற்றுவார், கடன் தொல்லைகள் கொஞ்சம் வெளியே விலக போகுது, கொஞ்சம் ஓரளவுக்கு இவர் முயற்சியெல்லாம் பலிக்குது, பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா படிக்குது, பாப்பாவுக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் என்கின்ற மாதிரி வீட்டில் உட்காந்து நாலு பேரோ அஞ்சு பேரோ ஆறு பேரோ அப்பா அம்மா பாட்டி தாத்தா பாட்டி எல்லாரையும் சேர்த்து இளைஞர்களையும் சேர்த்து கொண்டு குடும்பத்தில் என்ன நடக்கிறது, இனிமேல் நம்ம எப்படி நடக்கணும் என்கின்ற மாதிரி நல்ல விதமான டிஸ்கஸ் போன்ற அமைப்புகள். அதை விட முக்கியமாக நல்லவைகளே நடக்காத மகர ராசி குடும்பத்தில் இனிமே நல்லதுகள் நடக்கக்கூடிய நாள்னு ஒரு சிறப்பான முன்னேற்றம் ஆரம்பம் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளுங்க இன்றைக்கு. மனைவியின் பேரில் தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஃபேன்சி ஸ்டோரு பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய அமைப்பு, பியூட்டி பார்லரு, சலூனு, இந்த மாதிரி அழகு கலை சார்ந்தவர்கள் எல்லோருக்குமே நிறைவான நல்லவைகள் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி இன்றைக்கு உச்சம் என்கின்ற குருச்சந்திர யோகம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். நான்காம் இடத்துல அவர் வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறது. பத்தாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்வது இதுவரைக்கும் நல்லா இல்லாத வியாபாரம் தொழில் தன்மைகள்லாம் நல்லா இருக்கும்ன்றதை காட்டுது. அம்மா கிட்ட இது வரைக்கும் ஒரு மாதிரியான பெர்மிஷன் அனுமதி கிடைக்காதவங்களுக்கு இந்த நாள் யோக நாள். இன்னைக்கு போய் அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க நீங்கள் என்ன கேட்டாலும் இன்றைக்கு ஓரளவிற்கு அரைகுறை மனதாக இருந்தாலும் கூட ஒரு சம்மதத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல எப்போவுமே பாதியில் வீடு கட்ட ஆரம்பிச்சு அப்படியே நின்றுடுச்சு, ஒரு வாகனம் எப்போவுமே செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரியான வண்டி அமைப்புகள்லையும் வீடு அமைப்புகள்லையும் கடுமையான குறைகளை கண்டவங்க எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள், திருப்தியான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. நான்காம் வீடு இன்றைக்கு சுபத்துவமாக இருப்பதைப் போலவே பத்தாம் வீடும் வலிமையாக இருக்கின்ற அமைப்பு மிக தெளிவான வேலை, தொழில், வியாபாரம் போன்றவைகளில் கடந்த கால சோதனைகள் எல்லாம் விலகிவிட்டன என்பதை மனம் தீர்க்கமாக உணரக்கூடிய நல்ல அமைப்பு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சனிப்பெயர்ச்சி நல்லாவே விலகி இருக்கு. இனிமே எதுக்கும் கஷ்டப்பட வேண்டாம் என்பதை விட தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு குரு பகவான் பரிவர்த்தனையானதோடு சந்திரனோடு சேர்ந்திருக்கின்ற ஒன்று ஐந்து ஒன்பது என்கின்ற வலுவான அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு எது முக்கியமோ இல்லையோ பெயர் முக்கியம். புகழ் மட்டும் வந்துருச்சுன்னா காசு பணம் பின்னாடியே வந்துடும். நல்ல பேர் மட்டும் முதல்ல வந்துருச்சுன்னா அந்த நல்ல பேரை வச்சே நமக்கு வருமானம், வேலை, தொழில் போன்றவைகள் அமைஞ்சிரும். இதுதாங்க உண்மையிலேயே வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கை நடைமுறை கூட இதுதாங்க. இந்த அமைப்பு இன்றைக்கு அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு வலிமையான அமைப்பில் இருக்குதுங்க. ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஜென்மச்சனியில் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, அட என்ன செஞ்சாலும் கிரகங்கள் அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். நான் என்னவாக பிறந்தேன், நான் இதை சாதிக்கிறதுக்கு பிறந்தேன், ஒரு மனோதிடம் மிக்க வாலிபனாக இருக்கிறேன், ஒரு மனோதிடம் மிக்கவராக ஒரு இதாக இருக்கிறேன், இதை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் என்கின்ற மாதிரி யார் என்ன சொன்னாலும் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன் என்கின்ற மாதிரியான தீர்க்க முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான தன்னம்பிக்கையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், சிலருக்கு சரியான வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கான இந்த வருட சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏற்கனவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரும்னு சொல்லிட்ட நிலைமையில இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரர்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள், யோகக்காரர்கள் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதுவரைக்கும் பத்தாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்போது பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபங்களை குறிக்கக்கூடிய ஒன்று. ஒரு கிரகம் மட்டும் பலன் தர்றதில்ல, ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து தான் பலன் தருது. இன்னும் ஒரு மாசத்துல நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வேற வரப்போகுது. அப்ப ரெண்டு பதினோராம் இடங்கள் அபரிமிதமான நல்ல அமைப்புல இருக்கிறனால அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு தொழில் நல்லா இருக்கிறது, வேலை நல்லா இருக்கிறது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது, வியாபாரம் நல்லா இருக்கிறது, விவசாயம் நல்லா இருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் பணம் வரப்படக்கூடிய வழிகள் எல்லாம் திறந்து விடப்பட போகிறது அப்படிங்கிறதாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மை. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இனிமே உருவாகும். இந்த இடத்துல தான் சம்பாதிக்கணும், இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த தொழில் தான் செய்யணும், இங்கே தான் போகணும்னு ஒரு திட்டமிட்டு வைத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு மிகச்சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமுள்ள சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குங்க. ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸ் இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு ஒரு செக் ரிட்டன் கேஸ் இருக்குது, ஒரு இடத்துல ஒரு தெரியாதனமாக ஒரு தப்பு பண்ணி போய் மாட்டிக்கிட்டேன், எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு பழக்க வழக்கத்தை வேற கற்றுக்கிட்டேன், வெளியில நல்லா தெரியுது, இந்த பழக்க வழக்கத்தினால எனக்கு கொஞ்சம் கெட்ட பேர் ஆகிப்போச்சு, அல்லது இந்த முடிவால் எனக்கு ஒரு கெட்ட பேர் ஆகிப்போச்சு, இதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க எல்லாத்துக்குமே இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய, அதிலிருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய, இழந்த நற்பெயரை திரும்ப பெறக்கூடிய, சக்சஸ் ஆகக்கூடிய மிகப்பெரிய நல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குங்க. ஒரு ரெண்டு வருஷ காலத்துக்கு எதையும் செய்யலாம், அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல என்கின்ற அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கடன் தீரும், நோய் தீரும், எதிர்ப்புகள் விலகும். அப்போ கடன் தீரணும்னா வருமானம் வரணுங்களே. அப்போ அந்த நல்ல வருமானம் டக்குன்னு வந்து எதையும் இருக்கிறத வித்தோ அல்லது திடீர்னோ ஏதோ ஒரு வகையில் கடன் தீர்ந்துடாது இல்லையா? ஒரு பத்து ரூபா கடன் இருக்குன்னா மாதம் மாதம் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அடைச்சிக்கிட்டே இருந்தால் தானே அது வந்து தீரக்கூடிய கடனாக அமையும். அப்போ கடன் தீர்ற அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய தன்மை, சட்ட போராட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மை, யாரை ஜெயிக்க முடியலன்னு நினச்சிங்களோ அவங்கள ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, நோய் தீராம இருந்தவங்க இது வரைக்கும் பாருங்க, இத்தனை நாளா இந்த மாதிரியான என்ன செய்யறதுனே தெரியல, ரிசல்ட் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு வகையில ஒரு நோய் இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்க போறீங்க, ஆரோக்கியமா இருக்க போறீங்க, எதையும் சரியாக ஒரு மாதிரியாக நல்ல அடையாளம்னு சொல்லுவேன். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா நல்ல டாக்டர்கள், நல்ல மருத்துவ முறைகள் தெரியக்கூடிய அமைப்புன்னு அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்றாற் போல ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், வெற்றிகள், லாபங்கள், கடன் நோய் தீரக்கூடிய அமைப்பு, தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம் இருந்தாலும் கூட வேலையில நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாக தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். சிலருக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. திருமண பாக்கியம் கிடைக்கும், திருமணத்திற்கு பிறகு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்ற மிகப்பெரிய நல்ல மாற்றங்களோடு இருக்கக்கூடிய அருமையான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. நாளைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ரிஷப ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.